வணக்கம். நம்ம வாழ்க்கையில நம்ம கூட இருக்கிற உறவுகள், நண்பர்கள்லாம் பொய் தான் பேசுறாங்கன்னு தெரிஞ்சுமே ஒண்ணுமே தெரியாதது மாதிரி ஓ அப்படியா அப்படின்னு கேக்குறோம் பாத்தீங்களா? இதுதாங்க பக்குவம். இந்த பக்குவம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதிகமா நம்மளுடைய உறவுகளை இழக்க வேண்டிய சூழல் வரவே வராதுங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நாம எதை வேணாலும் மறந்துடலாம். ஆனா நாம ரொம்ப நேசிச்சவங்க, நம்ம மனச புரிஞ்சுக்கிட்டு நடந்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பிரிஞ்சு போன நாள், அந்த நாளை நம்ம வாழ்க்கையில எந்த நாள்லயுமே மறக்கவே முடியாதுங்க. நம்மளுடைய மனசு சற்று அழத்தான் செய்யும். எப்போன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசுக்கு புடிச்சவங்க நம்மள அலட்சியப்படுத்திட்டு உதறி தள்ளிட்டு போறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நேரத்துல கட்டாயமா நம்மளோட மனசால அதை தாங்கிக்கவே முடியாதுங்க. கட்டாயமா அப்போ கொஞ்சம் அழத்தாங்க செய்யும். நீ யாராலையும் தேடப்படல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாரும் நீ எங்க அப்படின்னு தேடல அப்படின்னா தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. என்ன தேடுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா இங்க யாருமே அவங்களுடைய சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்தல அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் யாரும் உங்களை தேடப்படல அப்படிங்கறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க உங்க வாழ்க்கையில உங்களை பழி சொல்ல தெரிஞ்ச யாருமே உங்களுடைய வாழ்க்கைய வாழ்றதுக்காக வழி சொல்ல மாட்டாங்க. சோ உங்க வாழ்க்கை உங்க கையிலங்கிறத மட்டும் என்னைக்குமே மறந்துடாதீங்க. உங்களை எப்பயுமே கேரிங்கா கவனிச்சுக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மனுஷங்களை மட்டும் என்னைக்குமே விட்டு தள்ளிடாதீங்க. அவங்கள மட்டும் அலட்சியப்படுத்திடாதீங்க. ஏன்னா இங்க இருக்கிற முக்கால்வாசி மக்கள் என்ன பண்றாங்கன்னா, கற்களை போல இருக்கக்கூடிய மனுஷங்களை தேடி தேடி சேகரிச்சு கடைசியில தான் கூடவே இருக்கிற வைரம் மாதிரி இருக்கிற மனுஷங்களை மறந்து போயிடுறாங்க, தவற விட்டுறாங்க. அந்த தப்ப நீங்க மட்டும் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உங்களை நிராகரிக்கிறாங்க ஒருத்தவங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த இடத்துல நீங்க கலங்காதீங்க, வருத்தப்படாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல விலை மதிக்க முடியாத பொருட்களை தான் அதிகமான மக்கள் வாங்க முடியாம நிராகரிக்கிறாங்க. சோ நீங்களும் இந்த இடத்துல விலை மதிக்க முடியாதவர்கள் அப்படிங்கறத உங்களோட ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துக்குமே கொஞ்சம் காத்திருக்கிறதுக்கும் கத்துக்கோங்க. எல்லாத்துக்குமே உரிய நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதுங்க. கட்டாயம் அந்த நேரம் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதை விட்டுட்டு நாம திடீர்னு அவசரப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்மளுக்கு மன உளைச்சலும் கஷ்டமும் நம்மளுடைய நிம்மதியும் தான் போகுமே தவிர வேற எதுவுமே இங்க நடக்க போறது கிடையாதுங்க. நீங்க பேசுனாதான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் இருக்காங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள உதறி தள்ளிடுங்க. ஒரு சில உறவுகள் இருப்பாங்க, நீ பேசல அப்படின்னா ஏன் பேசல அப்படின்னு நம்ம கிட்ட சண்டை போடுறாங்க பாத்தீங்களா, அந்த உறவுகளை கெட்டியமா புடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க தான் உங்களுடைய அன்புக்காக ஏங்கக்கூடிய உண்மையான உறவுகள்ங்க. எப்போதுமே வேஷம் போட தெரிஞ்ச மனுஷங்களுக்கு ரோஷமே இருக்காது. அவங்கள சுத்தி ஏகப்பட்ட உறவுகள் இருப்பாங்க. ஆனா வேஷமே போட தெரியாத உங்களை மாதிரி நிறைய நல்ல உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ரோஷம் அதிகமா இருக்கும். ஆனா அவங்கள சுத்தி உறவுகள் இருக்காதுங்க. இதுதான் உண்மை. அதே மாதிரி நம்மள ஏற்றுக்காத இடத்துல போயிட்டு நீங்க தயவு செஞ்சு போராடாதீங்க, அது வேஸ்ட் தான். ஏன்னா அன்பு அப்படிங்கிறது நம்மளுடைய உணர்வுல இருந்து வரணும், அது அவங்களா கொடுக்கணும், நாம போய் தேடி பிச்சை எடுக்க கூடாது. சோ இந்த விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில உறவுகள்லாம் இருப்பாங்க, தலைய அறுத்து எடுத்துட்டு போன மாதிரி ஒரு சில உறவுகள் தானாவே அந்த உறவுகளை பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. சோ அந்த மாதிரி உறவுகளை இந்த உலகத்துல இருக்கிற எப்பேற்பட்ட பசைய கொண்டு ஒட்ட நினைச்சாலும் நம்மளால ஒட்டவே முடியாதுங்க. அதே மாதிரி உன்னை விட்டு உற வெளியில போகிறதுக்கு, நம்மளை விட்டு பிரியறதுக்கு, விலகிறதுக்கு யாராவது ஒரு உறவுகள் இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட போய் வாதாடாதீங்க. நான் நல்லவன் தான், என்னை விட்டுட்டு போகாத அப்படின்னு கெஞ்சாதீங்க. அந்த இடத்துல மௌனமா நீங்க வெளியில வந்துருங்க. ஏன்னா உன்னுடைய வலியையும் வேதனையும் அந்த இடத்துல நம்மளால சொல்லி புரிய வைக்க முடியாது, அது அவங்களா உணர்ந்தாதான் முடியும். ஆனா ஒரே ஒரு விஷயங்க, இந்த உலகத்துல நாம ஏண்டா இவங்களை இழந்தோம் அப்படின்னு மத்தவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு வைராகியமா நீங்க வளர்ந்து காமிங்க. அந்த இடத்துல கட்டாயமா உங்களை உதறி தள்ளிட்டு போனவங்க கூனி குறுகி போய் நிப்பாங்க. அதே மாதிரி அன்புக்காக அன்புக்காக யார்கிட்டையும் போய் நீங்க அவமானப்படுறதை விட இந்த உலகத்துல அனாதையா வாழ்றதே மேல். இத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வாழ்க்கையில யாரையுமே சார்ந்து அடுத்தவன் நம்மளுக்கு உதவி பண்ணுவான் அப்படின்னு தயவு செஞ்சு வாழாதீங்க. ஏன்னா இங்க வெளிச்சம் இருக்கும் வரைக்கும் தான் நம்மளுடைய நிழல் கூட நம்ம கூட வரும். நம்ம இருட்டுக்கு போயிட்டோம்னா அது கூட வராதுங்க. சோ அடுத்த மனுஷங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு யாரையுமே சார்ந்து வாழாதீங்க. இங்க யார்கிட்டயாவது நமக்கு அன்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அன்பு கிடைக்கும் போதே அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல அன்பு கிடைக்காத இடத்துல நீங்க போயிட்டு தாமதிக்கிறது உங்களுடைய காலம் தான் விரயமாகுமே தவிர அந்த இடத்துல வேற எதுவுமே நடக்காதுங்க. நிறைய பேர் வந்து நம்மளோட மனசுல நம்மள உன்னை மறந்துட்டு போனவங்க, நம்மள மறந்துட்டு போனவங்களை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. சோ நம்மள மறந்துட்டு போன இதயங்களை நினைச்சு நினைச்சு நம்ம மேல உண்மையா பாசம் வச்சிருக்க நம்மள நேசிக்க கூடிய உறவுகளை இழந்துடாதீங்க, சரிங்களா? சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.